திமுகவின் அதிகாரப்பூர்வ ஏடு முரசொலி. அந்த முரசொலியில் சிலந்திங்கிற பேர்லெல்லாம் கிச்சு கிச்சு மூட்டுறது மாதிரி பல கட்டுரைகள்லாம் வரும். பல வன்மத்தை கக்கும், பல வந்து அசிங்கமாகலாம் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை வசைப்பாடி எழுதக்கூடிய அந்த கட்டுரைகள்லாம் படித்திருப்போம். அவங்களுடைய தலையங்கத்தில் ஆளுநர் திருந்தவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி RN Ravi குறித்து எழுதியிருக்கிறாங்க. நாங்கள் உரையை டைப் பண்ணி கொடுக்குறோம், அதை படிக்க வேண்டியது தானே வேலை, அதை கூட செய்யலைன்னா இவர் எதுக்கு ஆளுநராக இருக்கிறார்? நாங்கள் சொல்லக்கூடிய அந்த உரையை அவரால் படிக்க முடியலன்னா அவர் எதுக்கு ஆளுநர் மாளிகையிலேருந்தே கிளம்பணும்? படிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்கு அங்கேருந்து கிளம்பணும்? அங்கேருந்தே நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கலாமே அப்படிங்கிறது போல் எழுதியிருக்காரு. அவருடைய மனதில் தான் வந்து பெரிய மன்னர் போன்று தன்னை பாவித்து கொண்டிருக்கிறார். அப்புறம் ஜி போப்பு தேவையில்லைங்கிறாரு, தமிழ்நாடு அப்படின்னு பேர் சொல்லக்கூடாது, தமிழகம் தான் சொல்லணும்னு சொல்கிறாரு. இப்போ ஜி போப்பு வேண்டான்னு சொன்னால் அந்த சமாதியை தோண்டி எடுக்கணுமா? காந்தி சித்தாந்தம் வந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கலங்கிறாரு, அப்போனா காந்தி மீண்டும் சுடப்பட வேண்டுமா? இப்படியெல்லாம் RN Ravi எதிர்பார்க்கிறாருன்னு சம்பந்தம் இல்லாமல் முரசொலியில் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் கூடவே அந்த வன்மத்தையும் கக்கியிருக்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட டிஎன்ஏ அது தோன்றின நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் அந்த டிஎம்கேவோட டிஎன்ஏவை கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு கதறுவாங்க. அவங்க வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர் வந்து இவங்க இப்போ ஆர்.என். ரவியை பேசுறதை விட இன்னும் கொடூரமாக அவரை பேசினாங்க. பல தடவை நாம இங்கே சொல்லியிருக்கோம், அதனால அதுக்குள்ளே போவேணாம். அவரு காமராஜர் ஒரு வார்த்தை சொன்னார். கருணாநிதி என்ன சொன்னாரு, இப்போ வந்து காமராஜுக்கு வந்து பதவி வெறி, அதனால வந்து தேர்தல் வந்த உடனே என்னை தோக்கடிச்சிட்டு இவர் முதல்வர் நாற்காலியில் உட்காரணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு இவங்க எல்லாரையும் ஏசுவாங்கல்ல, அந்த மாதிரி காமராஜர் ஏசின உடனே என்னைக்குமே கடும் சொல் பேசாத பெருந்தலைவர் மக்கள் தலைவர் காமராஜ் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அவர் பேசினது ஒரு 4-5 விஷயங்கள்ல இது ஒன் ஆஃப் the இது டாப் மோஸ்டா இருக்கும். அதுக்கு அவர் சொன்ன பதில், நீ எல்லாம் உட்கார்ந்த சேர்ல நான் போய் உட்கார ஆசைப்படுவேனா? அந்த நீ உட்கார்ந்த ஊழல்வாதி நீ உட்கார்ந்த சேர்ல நான் உட்கார்ந்தேன்னா அது எனக்கு அசிங்கம் அப்படின்னு பளிச்சுன்னு உமிஞ்சாரு பெருந்தலைவர் காமராஜர். அதுக்கு முன்னாடியே நீங்க பார்த்தா அந்த தென்னிந்திய நலச்சங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு இவங்களை டைட்டா யாராவது பிடிச்சாங்கன்னா தீரர் சத்தியமூர்த்தியா இருக்கட்டும், ராஜாஜியா இருக்கட்டும், கக்கனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாப்போசியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் புலவர் கீரனா இருக்கட்டும், நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா வாரியார்
வாரியார், கிருபானந்த வாரியார்.
சுவாமிகள் நாத்திகத்தை கிண்டல் அடிச்ச உடனே இவங்க பதறி போய் அடுத்த நாள் கட்டையை கொண்டு அவர் மண்டையை உடைச்சு பூஜை சாமான்லாம் உடைச்சு நெய்வேலியில நடந்த சம்பவங்கிறது யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்களை யாராவது கேள்வி எழுப்பிட்டா இவங்க அப்படியே இவங்க நடுநடுங்கி போய் 104 105 டிகிரியில ஜுரம் வந்தவன் எப்படி உடம்பு படபட படபடன்னு ஆடுமோ அந்த மாதிரி ஆடக்கூடிய கும்பல் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களோட ஆணி வேற அசைக்கிற மாதிரி கேள்வி கேட்டவங்களுக்கு தான் நான் இப்போ இதை சொன்னேன். அந்த வழியில தான் RN Ravi கண்டிப்பாக அரசியல்வாதி கிடையாது. ஆனால் RN ரவிக்கு என்று சில கடமைகள் இருக்கு. அந்த அவங்க எழுதி கொடுத்த இதுல இந்த ஆட்சி மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது, ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது, ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், இதெல்லாம் படிக்கிறதுக்கு அவர் இருக்காரு. அவர் என்ன உங்க வீட்டு ஸ்கூல் வாத்தியாரா? இல்லைன்னா அவர் வந்து உங்களுடைய சட்டப்பிரிவுக்கு தலைவரா? இல்லைன்னா நீங்க வந்து வைஸ் சான்சலர்லாம் முன்னாடி இவங்களுக்காக உதயசூரியன் சின்னத்துல நின்னவங்க பல பேர் நீதித்துறையில வந்ததும் தெரியும். அதை தாண்டி சபாபதி மோகன் ஒருத்தர், அவரு
மீடியாலாம் பேசுவார் அவர் தானே சொல்கிறீங்க? மீடியாலாம் சில சமயம் ஒருமையிலேயே கூட பேசலாம் ஆரம்பிப்பார்.
மீடியாலாம் வந்து பேசுவாரு, எல்லாரையும் ஒரு மேல பேசுவார். அவரும் படிச்சவர் எத்தனைக்கும் நல்ல மனிதர், எனக்கு தனிப்பட்ட முறையில பழக்கம் உண்டு. அவரை கொண்டு போய் இவங்க வந்து வைத்தா, அவரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல நின்று தோத்து போனவர், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ப்ரொஃபஸரா இருந்தவர், வைகோக்கும் வேண்டப்பட்ட வடசென்னை பார்லிமெண்ட் பிஜேபி கூட்டணியிலையும் நின்னவர்.
வைகோவுக்கு வேண்டப்பட்டவராக இருந்தார்.
ஆனா இவங்க வந்து கல்வியை காவிமயமாக்குதா பிஜேபின்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் என்ன பண்ணுவாங்க, கருப்பு மயமாக்குற வேலையை இவங்க செய்வாங்க. பிஜேபி அரசியல்ல மதத்தை புகுத்துன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மதத்தை ஒரு மேல சாடி கேவலமா பேசுவாங்க. இவங்க அனைவருக்குமான ஆட்சின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை இங்க ஏசுவாங்க. அந்த மாதிரிதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. இந்த சிலந்தின்னு எழுதுற ஆள் யாருங்கிறதுன்னு தெரியும். அது நம்ம ஆன்லைன்ல போய் நம்ம இப்போ இதுல சொல்ல வேணாம், அடுத்த தடவை வரும்போது நம்ம அதை சொல்லிப்போம். ஆனா RN Ravi பேசினது கொஞ்சம் கூட தப்பே கிடையாது, வரவேற்கிறேன். அதை தாண்டி இந்த ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் எதுக்கு மோனெல்லாம் பேசுற இந்த கும்பல் கடந்த 50 வருஷமா அப்படிதான் பெனாத்திட்டு இருக்காங்க. 2017 ஆரம்பிச்சு சட்டையை கிழிச்சிட்டு எங்க போனாரு? ராஜ்பவனுக்கு தான் போனாரு. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா என்ன பண்ணாரு? அந்த இதுக்கு கேபிள் டிவிக்கு மசோதா அந்த அம்மா கொண்டு வரும்போது அவரும் நேராக கவர்னர் போய் தான் பார்த்தாரு. இது எல்லாத்தையும் தாண்டி 2019, 2020, 2018, 19, 20 3 வருஷமும் அந்த வீடியோ எங்கிட்ட இருக்கு. இவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? கவர்னர் வந்து மாநில அரசு எழுதி கொடுத்ததை படிக்கிறதுக்கு தான் அவர் இருக்காரா? அவர் என்ன கணக்கு பிள்ளையா? இவங்களுக்கு என்ன வெச்ச ஏவலாளா? அப்படிலாம் பேசினது வாய். இன்னைக்கு எதால பேசுறாரு?
இதே ஸ்டாலினும் இதே திமுகவும். அதனால இவங்க வந்து ரெட்டநாக்குக்காரங்க, பச்சோந்திகள், அரசியல் பச்சோந்திகள். எப்படி வேணா இவங்க குணம் மாறும். RN Ravi பேசுறது கரெக்டு. இவங்க வந்து முரசொலி நீங்க சொன்ன மாதிரி அருவருப்பான ஆபாசமான கிட்டத்தட்ட நக்கீரன் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. அதை நம்ம பெருசுப்படுத்த வேணாம்.